உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இலவுகாத்த கிளி. ரொம்ப நாகரிகமா இருக்கு, இப்படி பேசக்கூடாது. இந்த நாய்களை பத்தி பேசும்பொழுது நாகரிகம் என்னத்துக்குன்னு கேட்கிறேன். குறிப்பா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த எச்சு சோறுக்கு காத்திருந்த நாய் என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு கொண்டு போய் எலும்பு துண்டை போடுவோம்ல, எலும்பு துண்டையோ கை துண்டையோ எச்சு தண்ணியையோ ஊத்தும் பொழுது வெளியே நிற்கிய நாய் வாலாட்டிட்டே இருக்கும்ல, அது போல சில நாய்கள் சுத்திட்டு இருக்கு. அந்த நாய்கள்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, அண்ணன் வேல்முருகன் அவருடைய கம்பெனியில இருக்கு. ஏன்னா அவர் தான் இப்ப வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த வேல்முருகன் கம்பெனியில அப்படிப்பட்ட நாய்கள் என்னென்ன வேலைகளை செய்யுது அப்படிங்கிறது தான் இதை பத்தி நம்ம பேச போறோம். அதாவது நாம் தமிழர் கட்சியில திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஒரு நபர் நீக்கப்படுகிறார். அவருடைய பெயர் வந்து ரமேஷ். அவர் எதற்காக நீக்கப்படுகிறார், என்ன பண்ணாரு போனாரு அப்படிங்கிறது தலைமைக்கும் அவருக்கும் ஆனா அது தொடர்பு. அவர் திரும்ப வர்றது வராதது, அவர் மாற்று கட்சிக்கு போறது, இல்ல திரும்ப நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறது, அதெல்லாம் அவர்களுடைய தலைமை அவர்களோட மன்னிப்பு இருக்கிறது இருக்காது, அது எதுக்குமே நம்ம போக விரும்பல, அது அவர்களுக்கு அது. இப்ப அந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த நபர், அந்த ரமேஷ்னு சொல்லக்கூடிய நபர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே அந்த செய்தி அவருக்கே தெரியல. நம்ம தொடர்பு கொண்டு பேசும் பொழுது சொன்ன விடயங்கள் அது. அந்த செய்தி அவருக்கே தெரியாது. யார் அதை அனுப்புறா அப்படின்னா, இதற்கு முன்பு கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நபர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வேல்முருகன் அந்த கம்பெனியில இணைஞ்சிருக்காங்களே, யாரு? இந்த பாவாடை பாண்டியன் இருக்கால, அதாங்க ஜெகதீச பாண்டியன். இந்த ஜெகதீச பாண்டிய போல ஆட்கள்ல பிணை போல இருக்கக்கூடிய சில திருச்சியில வழக்கறிஞரை வச்சு வலுவா இருக்கக்கூடிய சில எப்படி சொல்றது எச்சு பொறுக்கி நாய்கள். ஏன் எச்சு பொறுக்கி நாயின்னு சொல்ற, எதுக்கு அசிங்கப்படுத்துற, நீ தானே வேணான்ட்டு இருந்த நபரை, அப்புறம் அவர் எங்க போனா என்ன? அதெல்லாம் சரி, கட்சிக்குள்ள அறிக்கை வந்த குழுல விழுறதுக்கு முன்னாடி அந்த அறிக்கையை வேவு பார்க்கறது எப்படி, யாயா நாம் தமிழர் இருக்கா போறா வரான்னு பார்த்துட்டு அதை வந்து அந்த நபருக்கு அனுப்பி, என்னானே உங்களுக்கே இப்படியா, கட்சியில எப்படிலாம் நீங்க உழைச்சீங்க, அண்ணே உடனடியா நான் உங்கள்கிட்ட பேசணும்னே. யாரு இவரு? இது ஒரு எச்ச. அந்த நம்ம சொன்னோம்ல திருச்சியில தெரு தெருவா பிச்சைக்கூடிய எச்ச, அதான வேலை. அப்புறம் வேற என்ன சொல்ல முடியும்? அது வெக்கமா இல்ல? கொள்கையை கோட்பாடை சொல்லி நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு உண்மையான ஒரு கட்சி தொண்டனை நீ உருவிப்பார் உருவிப்பார். இல்ல அந்த நபரையே உன் கட்சி கொள்கை கோட்பாடை சொல்லி அண்ணே வாங்க என் கட்சிக்கு அப்படின்னு கூப்பிட்டு பார். அதை விட்டுவிட்டு எவன்டா வெளியேற்றுவான், அவன் எந்த மனநிலையில இருக்கான், அவன் திரும்ப நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறானா பயணிக்கலையா, இதெல்லாம் கடந்து அவன் எந்த மனநிலையில இருக்கான்னு தெரியாது. அவன்கிட்ட போய் என்னன்னே பண்றது, உங்களை இப்படி வச்சு செஞ்சிருக்காங்க, எவ்வளவோ கட்சி குலைச்சிருக்கீங்க அப்படின்னு இந்த கேவலமான வேலையை செய்யறதுக்கு எப்படி, அதாவது எப்படின்னா ரெண்டு லவ்வர்ஸ் இருப்பாங்க, லவ்வர்ஸ்க்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிஞ்சு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபரை இன்னொருத்த போய் தொடர்பு கொள்ளுவான், கூட ஃப்ரெண்டே அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டே. அந்த ஃப்ரெண்டே என்ன பண்ணுவான் அப்படின்னா உள்ள போய், அண்ணே உள்ள அப்படியே உள்ள பூந்தோனே, என்னம்மா இப்படி ஆயிடுச்சேம்மா, படுபாவி உன்னை ஏமாத்திட்டானம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அவனோட காதலை சொல்லுவான். நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை பாத்துக்கிறேம்மான்னு. அது போல எச்சப்பொறிக்கு நாய், இந்த நாய் என்ன செய்யுது அப்படின்னா, வாங்கனே நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரை அழைப்பு விடுக்குது. இது வெக்கமா இல்ல? இந்த ஜெகதீச பாண்டியன் முழுக்க முழுக்க உட்கார்ந்து தன் கட்சி கொள்கைகளை பத்தி பேசுவான்னு பார்த்தா, உட்கார்ந்து நாம் தமிழர் கட்சியில அண்ணனுக்கும் இவனுக்கான தொடர்பு என்ன, என்னென்ன பண்ணுனா, எப்படி இருந்தா, எப்படி எல்லாம் பொய்களை புனைக்கப்பட்டு இந்த பாவாடை பாண்டியன், ஏன் நம்ம குறிப்பா பாவாடைன்னு சொல்றோம்னா, எங்க உள்பாவாடை திருடி இருக்காங்க. அவனோட கதைகள் அது ஒண்ணு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம், ஆதாரங்களோட வச்சிருக்கோம். இந்த நாய் இப்படிப்பட்ட பாவாடை பாண்டியன், அதை பாண்டியன் என்னோட தமிழ் மன்னருடைய பேரை வைக்கும் பொழுதுதான் கொஞ்சம் வலிக்குது. இருந்தாலும் வேற வழியில இந்த பாவாடை ஜெகதீசன் பாண்டியனை விட்டுருவோம். இந்த பாவாடை ஜெகதீசன் உட்காந்து ஒவ்வொரு வலையொலியிலுமே கதறு கதறு கதர்னு கதறான். ஏன்னா ஒரு புலிக்கு முக்கியமான இடத்துல இருந்துகிட்டு இன்னைக்கு எலிக்கு புழுக்க வேலை பார்க்கறது எப்படி இருக்குங்கிறது அவனுக்கு தெரியும். புலின்னு யாரை சொன்ன, எலின்னு யாரை சொன்ன, யாரை புழுக்க அப்படின்னு சொன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். யாரையும் குறைச்சி மதிப்பிடலை நம்ம. அந்த எண்ணத்துல அந்த நாய் இந்த வேலையை செய்து இப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல எங்கெங்க எவன் அவன் நாம் தமிழர் கட்சி விட்டு நீக்கப்படுறான், இல்ல கட்சியில ஒரு முரண்பாடுல இருக்கான், இல்ல வேற ஏதாவது வேலையில இருக்கான் அப்படின்னா அவனை தேடி பிடிச்சி இவங்க வேலை பண்றாங்க. நீங்க நினைச்சு தப்பா நினைச்சுக்காதீங்க, தேவையில்லைன்னா தேவையில்லாத வேலையை பண்றாங்க இந்த நாய்ங்க. அப்படியே உட்காந்து பொங்க வேண்டியது. என்னண்ணே நம்ம அப்படி இருந்தீங்க இப்படி இருந்தீங்க, நீங்க நல்லா கட்சியில உழைச்சிங்கண்ணே, நீங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணீங்களே, இன்னைக்கு தெருக்கோடியில விட்டாங்கண்ணே அந்த பைய உருப்புருவாங்கண்ணே, நீங்க கவலைப்படாதீங்க அண்ணன் வேல்முருகன் இருக்கானே நீங்க வாங்க அப்படின்னு கேவலமான ஒரு அரசியலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவது கட்சியை தாண்டி நெருங்கி பழகிருக்கோம் அப்படிங்கிறனால சில வார்த்தைகளை பயன்படுத்தாம இருக்கும், கரிசான வார்த்தைகளை. ஒரே ஒரு முழம் இல்ல 4 முழம் கயிறை வாங்கி போட்டு தூங்கி செத்துருங்கிற இதெல்லாம் ஒரு பொழப்பா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து எவன் வெளியே போறான், எவனை என்ன பண்ணா, இதை பார்த்து வேகு பார்த்து கொண்டு போய் ஆள் சேர்க்க வேண்டிய ஆள் பிடிப்பு. எப்படி நாய் பிடிப்பாங்களோ அது போல வந்து கட்சியில இருந்து யாரோ ஒரு ஆள் நீக்கப்பட்டாலோ அல்லது கட்சியில விலகினாலோ அவரை தேடி தேடி போய் அப்படியே ஒப்பிச்சு அண்ணா அப்புன்னு இப்புன்னு நீ யாரை வேணாலும் கூட்டிட்டு போ, அண்ணன் சீமானையே நீ கூட்டிட்டு போ, அண்ணா நீங்க வந்துருங்க வேல்முருகன் கட்சிக்கு, அங்க வந்து எவனையோ ஒருத்தனை சொல்லு, பாக்கியா இருக்காரனே, அவர் இருக்காரனே, இவர் இருக்காரனே, நீ வந்துருனே அப்படின்னு கூட கூட்டிட்டு போ. உன் கொள்கையும் கோட்பாடையும் சொல்லி கூட்டிட்டு போ. அது என்ன மயிறு, நீனே தவறு செஞ்சேன்னு சொல்லிதான் உன்னை கட்சியிலிருந்து வெளியே போய் நீ அங்க இருக்க. இப்போ ஒருவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அவரோட மனநிலைமை என்னன்னு தெரியாம எதுக்குடா அந்த வேலை? ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வட்டத்திலையும் இந்த நாயகி செய்யக்கூடிய வேலை ரொம்ப கீழ்த்தரமான வேலை. அப்படி எப்படா நீங்க சேர்த்து பெரிய புலனாய்வு புடுங்கியாக இருக்க முடியும்? நிறைய பேர் இருக்கான். ஒருத்தன் வந்து அப்படியே பாத்தீங்கன்னா நான் சுத்த தமிழ் வீரன் அப்படிங்கிற பாட்டு மாதிரிலாம் பாடுவான். பைத்தியக்கார பையன். பேச வேண்டியதெல்லாம் சாதிய எண்ணத்தோட பேச வேண்டியது. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆதிக்க சாதியத்தை நான் தான் பெரிய புடுங்கி அப்படின்னு சொல்லக்கூடியவரை எதிர்க்கிறோம், அது தவறு, அப்படி கிடையாது. சக மனிதனை மனிதனாக நினைக்கிறோம். அதே போல நான் தாழ்த்தப்பட்டவன், நான் தலித் அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்தக்கூடியவனும் எதிர்க்கிறோம், அதுவும் தவறு. நீ ஏன் அதை சொல்ற? நீ இந்த தமிழ் மண், நீ தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு தமிழ் குடிமகன், தமிழ் பையன், தமிழ் பிள்ளை. உனக்கு என்ன பிரச்சனை? நான் தமிழன் சொல்லி நீ பேசு. சாதியை வைத்து என்னை இப்படி பண்ணிட்டாங்க, சாதியை வைத்து பண்ணா அந்த சாதியை கொடுத்து கேவலமா இல்ல, சில தவறு நடந்துட்டு தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, அது சரி செய்யப்படும், அது வேற. அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க உட்கார்ந்து உனக்கு இங்க திருச்சி மாவட்டத்துல, இல்ல வேலூர் மாவட்டத்துல, இல்ல விழுப்புரம் மாவட்டத்துல, இல்ல வந்து உளுந்தூர்பேட்டையில, அது இல்ல அப்படின்னா சென்னையில, ஆவடியில, இப்படி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாவட்டத்துல ஏதோ ஒரு மாவட்ட பொறுப்பாளரோட பிரச்சனைனா நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு போதீங்கன்னா அந்த ஆளை எதிர்த்து கேள்வி கேட்கணும். ஏ மாவட்ட செயலாளரே அப்படின்னு அந்த ஆளை பத்தி பதிவு போடு, அந்த ஆளை டேக் பண்ணு, அந்த ஆளை பேசு. அதை விட்டுட்டு எடுத்தோடே சீமா அப்படின்னு வந்தா செருப்ப வெல்டடிப்போம். ஏண்டா 234 தொகுதியில என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு, எந்தெந்த நாய் என்னென்ன வேலையை கவலமான வேலையை செய்யுது அப்படிங்கிறதே பெரிய தலைவலி. அதுல அவர் கட்சியை எப்படி கொண்டு போகலாம், என்ன வேலையை செய்யலாம் அப்படின்னு அவரு அப்படியே முடியாத அளவுக்கு மண்டை காஞ்சி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது நீ வெளியே போன நாய் என்ன பண்ற? பேசுறவனை விட்டுட்டு எதுக்கத்தான் சீமா சீமான் அப்படின்னு சீமானையே அப்படியே குறை சொல்ல வேண்டியது. வெக்கமா இல்ல? உன் குடும்பத்துல உன் உடன் பிறந்த தம்பிக்கும் உடன் பிறந்த தங்கைக்கும் பிரச்சனைனா உன் தம்பி தங்கையில திட்டா எடுத்தனே அம்மாவை தே அப்படின்னா தேவையில்லாதவன் சொன்னா என்னடா அர்த்தம்? வெக்கமால நீ என்ன மயிர இவ்வளவா நாம் தமிழ் கட்சியில புடுங்கிட்டு இருந்த என்ன? உனக்கு நாம் தமிழ் கட்சியில ஒரு வெறுப்பு முரண்பாடு இருக்கு அப்படின்னா யார் மேல இருக்கு அவங்கள வந்து பேசு, கொண்டு போய் தலைமைக்கு தெரியப்படுத்தி என்ன வேலை செய்யணுமோ தலைகளாக நின்று கூட தண்ணி குடி, நான் வேணாம்னு சொல்லல. அதை விட்டுட்டு சீமானை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? சீமான்ங்கிறது ஒரு கொள்கைடா, அது ஒரு கோட்பாடு. சீமான்ங்கிற வார்த்தை கொள்கை கோட்பாடு. ஐயோ கலாய்க்க வருவாங்க, சீமான்ங்கிற கொள்கை கோட்பாடான்னு. இந்த டேஸ் மௌனுங்களா அதாவது கலாய்க்கிறாங்களே இந்த திராவிட ஊப்பி அந்த கர்மம் பிடிச்ச நாய்ங்க, பன்னி பரதேசி பிசாசு, அப்புறம் மலந்தின்னி, அப்புறம் இந்த பாவாடை ஜெகதீசன், இப்படி முன்னாள் இந்நாள் இந்த நாய்களுக்கெல்லாம் அந்த நாய்களை சொல்றோம். டே என்ன அப்படின்னா, ஆமாம் சீமான்ங்கிறது ஒரு கோட்பாடு, சீமான்ங்கிறது ஒரு தத்துவம் இருக்கா இல்லையா? சீமான விதைத்த சீமான் சொன்ன கருத்துக்களும் கோட்பாடுகளும் கொள்கைகளும் இருக்குதா இல்லையா? அது சரியா இருக்குதா இல்லையா? அதை விட்டுட்டு நீ எதுக்கர்த்தால் சீமானே திட்டணும், சீமான் தான் அதுக்கு காரணம்னா போனவை பொத்தி கொண்டு போடா.
போ போய் உன்னை எவன் செய்தானோ அவனை வச்சு செய்யி. உன் மேல நியாயம் இருந்தா அதை செய்யி. அதை விட்டுட்டு எதுக்கெடுத்தாலும் சீமான் தான், சீமான் தான், சீமான் அப்படின்னு அப்படியே சைமன். அது வரைக்கும் அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் வேண்டியது, இப்ப சைமன் எழுத வேண்டியது. வக்காளி, உங்க ஆத்தாக்கும் உனக்கும் பிரச்சனை, உன் குடும்பத்துல பிரச்சனை அப்படின்னா யார்கிட்ட பிரச்சனை அதுதான் பேசணும். உன் தம்பி தங்கையே, உன் தங்கச்சி, உங்க ஒப்பன்ட்ட பிரச்சனை பேசு. அதை விட்டுட்டு குடும்பத்துல உன்ட்ட பிரச்சனை, எங்க அம்மா உங்க அம்மா தே அப்படின்ட்டு போயிருப்பியா? சொல்லுடா அறிவுகட்ட நாய்ங்களா. அப்ப இந்த வேலைகளை செய்யக்கூடிய இழிவான உறவுகளும் முன்னாள் உறவுகளும், எப்பயுமே உறவுகள் தான், உறவுகளும் அதே போல இந்த கட்சியிலிருந்து வெளியேறி நாய் பிடிக்கிற வண்டி எச்சு சோறு மலந்தின்னி, அதாவது பண்ணி காத்திருக்குமா. எதுக்கு அப்படின்னா இவன் சாப்பிட்டு வந்து நல்லா போவான், நல்லா திங்கலாம் அப்படின்னு பண்ணி மலத்திற்காக காத்திருந்தது போல இந்த கேவலமான வேலையை செய்யக்கூடிய அண்ணன் வேல்முருகன் கொஞ்சம் கவனிச்சு அவங்கள மண்டையில தட்டி, இல்ல நீ என்ன பண்ணு, மூத்திரத்தை பெஞ்சாய் தெளிச்சு விடுவாங்க மேல. வேல்முருகனை நீ மூத்திரத்தை பெஞ்சு அதை கையில பிடிச்சி இல்ல பாட்டல்ல பிடிச்சி போத்தல்ல பிடிச்சி அவங்க மேல தெளிச்சு விடு. இப்படி யாரு இந்த ஜெகதீச பாண்டியன், இந்த வெற்றி குமரன், இந்த புகழ் இப்படின்னு முன்னணி பிரபலங்கள் அவங்க மேல தெளிச்சு விட்டு, அதுக்கு மேல இந்த இத்து போன அட்வொகேட்டு, அத்து போன சில ஆட்கள்லாம் இருக்காங்க, நான் என்ன பெரிய இது அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலையும் தெளிச்சு விடு. தெளிச்சு விட்டு மூஞ்சிலே அடிச்சு விடு, இப்படி கையில பிடிச்சி பொழிச்சுன்னு அடிச்சு விடு. அப்ப கூட புத்தி வராது. எதுக்கு அப்படி சொல்றேன்னா, கொள்கையை கோட்பாட பேசுறா, தமிழ் தேசியம் மாற்று தமிழ் தேசியம் நான் தான் சொல்லி நிறுவுடா. அதை விட்டுட்டு எதுக்குடா ஓட்ட தமிழ் தேசியமா இருக்கணும் கூட அவனை குறைச்சல் கொடுக்குற அப்படின்னு செய்யினே. நீ அமைதி காக்கிறத பார்த்தா எனக்கு ஒண்ணும் புரியல. நீ தானே அங்க பெரிய ஆளு, இல்ல இவங்க பெரிய ஆளா, இல்ல வேல்முருகனுக்கு ஜட்டி போட சொல்லி கொடுத்தது யாரா, இந்த பாவாடடா, பாவாடை சகதீசன் அப்படிங்கிற மாதிரி ஆள் இருக்கா? சொல்லுனே. உண்மையில மதிப்பு மரியாதை இருக்கானே, உன்னை இழிவுபடுத்துங்கிற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. உண்மையில மரியாதை இருக்கு. அண்ணா வேல்முருகன்னா ஒரு மதிப்பு இருக்கு. ஆனா இங்க இருந்து போன வந்து சில கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சவிக்கி அப்புறம் பாவாடை நாடாக்கள் பாவாடைகள் இவங்கெல்லாம் பேசுற வேலையெல்லாம் கேட்கும் பொழுது உண்மையில இருக்க மதிப்புமே அது தாக்கப்படுது. அதுக்கு நீ தான் உள்ள அடக்கிற உள்ளாகிற. அப்ப தயவு செய்து சிந்தித்து இந்த கேப் மாரிகளையும் முடிச்சவைக்கைகளையும் மொல்ல மாரிகளையும், டேய் இந்த கட்சிக்கு வந்துட்டா இந்த கட்சியோட கொள்கை கோட்பாடை பேசுடா, பழச பேசாதடா, டைவர்ஸ் பண்ணி போன பொண்டாட்டியை நினைக்காதடா, இப்ப வாழக்கூடிய பொண்டாட்டியை என்னடா பொறுக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்திமதியை சொல்லு. அப்பதான் நீ வளர முடியும். இல்ல அப்படின்னா இன்னும் கீழே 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 தான் போக முடியும். இப்ப கூட ஒரு எம்எல்ஏ ஏதோ இருக்க, இவங்க பின்னாடி போய் இவங்க பேச்ச கட்டிச்சுக்கோமே, நடு தெருவுல கோமணம் கூட இல்லாம உருவி விட்டுருவானுங்க, மானங்கட்ட பயிலுவ. அதனால தயவு செய்து சிந்தித்து செயல்படு.
உண்மையிலுமே ஏன் நான் இவ்வளவு பேசுறேன்? ஏண்டா முன்னாள் உறவுங்கிறீங்க, என்னடா இப்படி திட்டுற, வெக்கமா இல்லையடா, அறிவு கட்ட சோப்பு சட்டம் நாயே அப்படின்னு என்னை கேட்கலாம். நான் என்ன கேட்கிறேன், போனவர்களுக்கெல்லாம் உண்மையிலுமே அண்ணன் மீது மதிப்பிருந்து கொள்கையும் கோட்பாட்டையும் நெஞ்சில உறுதியா இருந்தா, தலைவரை மனதில உறுதியா வச்சிருந்தா போய் வெளியில வந்து புறம் பேச மாட்டார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியேறியவர்கள் திரும்ப வந்து கட்சிக்குள்ள வராததுக்கான வாய்ப்பு இருக்கா? நம்ம திரும்ப செயல்படணும், தமிழ் தேசியத்தை நேசிக்கிறோம், கொள்கையும் கோட்பாடையும் நேசிக்கிறோம், ஏதோ ஒரு வழியில தவறு செய்து விட்டோம், இல்லை ஏதோ ஒரு வழியில நம்ம தவறு சுமத்தி விட்டார்கள், இனி அதை வேலையை செய்யாம நம்ம சரியா இருக்கணும், நம்ம யாரும் நிரூபிக்கணும் அப்படின்னு இருந்திருப்பாங்க. இங்க இருந்து போறானா அப்படின்னு அர்த்தம், எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், சீமானுக்கே நான் தாண்டா எல்லாம், இன்னைக்கு என்னடா சீமானே என்ன இல்லன்ட்டான், நீ சீமானே இல்லடா அப்படின்னு வேறு ஒரு தலைவனை தேடுவது உண்மையான தமிழ் தேசியவாதி கிடையாது. இங்க நாம் தமிழர் கட்சி கிடையாது. அவர்களுடைய ஒரு தேவைக்காக வந்தார்கள், அவர்கள் தேவை பூர்த்தி செய்யப்படவில்லை அப்படின்னு வெளியே போயிட்டாங்க. அதுதான் உண்மை. இதெல்லாம் கவனமா கொண்டுக்கணும், அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுதான் நீங்க நம்ம சொல்ல வந்தோம். குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் அக்காக்களுக்கும் என்ன அப்படின்னா, பார்க்கும்பொழுது கோபம் இருக்கு, ஆரம்பத்தில் பேசுறதை முழுமையா பார்த்தா புரியும் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படிங்கிறது புரியும். தயவு செய்து வந்து நம்ம என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும், என்னென்ன வேலைகள் நடக்குது, எப்படி செயல்பட்டா சரியா இருக்கும், இன்னும் நம்ம வீரியமா எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதனால அதை போல செயல்படுங்க. பொதுமக்களுக்கு இந்த எதுக்கு நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, சில எரும மாடுகள், சில கேப் மாரிகள், மொல்ல மாரிகள், முடிச்சவைகள் இப்படி இருக்கு, அதெல்லாம் பாருங்க. நம்ம எல்லா காணொலியிலும் விரும்பி வேண்டி கேட்டுக்கிற ஒன்னே ஒண்ணுதான், உன் நாடு நல்லா இருக்கணும், உன் மக்கள் நல்லா இருக்கணும், உன் எதிர்கால தலைமுறை நல்லா இருக்கும் அப்படின்னா நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு. வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் அப்படி தூக்கி ஏற்கனவே வச்சு நிப்பாரு, சீமானோட முகமாவே சின்னமா இருக்கும். அதை பார்த்து ஒரே ஒரு அழுத்து அழுத்தி விட்டு ஒரு வாக்கை செலுத்தின அப்படின்னா இழந்து போனதை மீட்பதற்கான ஒரு வழி இருக்கு. இல்ல திரும்ப திரும்ப நான் இந்த திமுக தான், அதிமுக தான், இந்த பாஜக தான், இந்த பரதேசி பன்னாட நாய்களுக்கு தான் போடுவேன் அப்படின்னா திரும்ப திரும்ப நானும் இதே போல அடுத்த முறை வாக்கு செலுத்துங்கள், வாக்கு செலுத்துங்கள், வாக்கு செலுத்துங்கள் அப்படின்னு கெஞ்சதாகணும். கெஞ்சி கெஞ்சி சாவதான் நேரிடுமே தவிர எதிர்கால தலைமுறையை காப்பாற்ற சத்தியமா முடியாது. இதெல்லாம் கருத்துல கொண்டுகிட்டு என் மக்கள் செயல்படுவாங்கிற நம்பிக்கையில இந்த காணொலி நிறைவு. நன்றி.